மத்திய கிழக்கில் துருக்கி, ஈரான், ஈராக் மற்றும் சிரியா ஆகிய நான்கு நாடுகளின் எல்லைகளுக்குள் சுமார் மூணு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கென்று தனி மொழி உண்டு, தனி கலாச்சாரம் உண்டு, நீண்ட வரலாறு உண்டு. ஆனால் அவர்களுக்கு என்று ஒரு தனி நாடு கிடையாது. அவர்கள்தான் குர்திஸ்கள். உலகிலேயே நாடு இல்லாத மிகப்பெரிய இனக்குழு இவர்கள்தான். இவர்கள் யார்? இவர்களது போராட்டம் என்ன? ஏன் இவர்களது பெயர் செய்திகளில் அடிக்கடி அடிபடுகிறது? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். குர்திஸ்கள் பெரும்பாலும் சுன்னி முஸ்லிம்கள். ஆனால் அவர்கள் அரபிகள் அல்ல. அவர்கள் ஒரு தனித்துவமான இந்தோ ஐரோப்பிய மொழியை பேசுகிறார்கள். வரலாற்று ரீதியாக இவர்கள் மொசபத்தேமியா சமவெளிகளிலேயும் மலைப்பகுதிகளிலேயும் வாழ்ந்து வந்தவர்கள். முதல் உலகப் போருக்கு பிறகு ஒட்டோமன் பேரரசு வீழ்ந்த போது குர்திஸ்களுக்கு என்று குர்திஸ்தான் என்ற ஒரு தனி நாடு உருவாக்கப்படும் என்று சேவ்ரேஸ் ஒப்பந்தத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் நவீன துருக்கி உருவான போது அந்த வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் கையெழுத்தான லாசன் ஒப்பந்தம் குர்திஸ்களை பல நாடுகளுக்கு இடையே பிரித்து போட்டது. அதுதான் இன்று வரை தொடரும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தொடக்கப்புள்ளி. குர்திஸ் மக்கள் தொகையில் பாதிக்கு மேற்பட்டோர் துருக்கியில் வாழ்கிறார்கள். அங்கு தன்னாட்சி கோரி குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சி பல தசாப்தங்களாக போராடி வருகிறது. இதனை துருக்கி ஒரு பயங்கரவாத அமைப்பாக பார்க்கிறது. மறுபுறம் சிரியாவில் உள்நாட்டு போரை பயன்படுத்தி வடக்கு பகுதியில் ரோஜாவா என்ற தன்னாட்சி பகுதியை குர்திஸ்கள் உருவாக்கினர். குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை தோற்கடிப்பதில் குர்திஸ் போராளிகள் ஆற்றிய பங்கு அளப்பரியது. அமெரிக்கா இவர்களுக்கு ஆதரவளித்தாலும் துருக்கி இவர்களை தனது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவே கருதுகிறது. ஈராக்கில் உள்ள குர்திஸ்கள் மற்ற நாடுகளை விட ஓரளவு அதிக அதிகாரங்களை பெற்றுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சதாம் ஹுசேன் ஆட்சியின் கீழ் இவர்கள் பெரும் இனப்படுகொலை சந்தித்தனர். ஆனால் இன்று ஈராக்கில் குர்திஸ்தான் பிராந்திய அரசாங்கம் என்ற அதிகாரப்பூர்வ தன்னாட்சி அமைப்பு உள்ளது. இவர்களுக்கு என்று தனி இராணுவம் மற்றும் நாடாளுமன்றம் உண்டு. ஈரானை பொறுத்தவரை அங்குள்ள குர்திஸ்கள் கடுமையான ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. சமீபத்தில் ஈரானில் வெடித்த பெண் வாழ்க்கை சுதந்திரம் போராட்டத்தின் மையப்புள்ளியாக குர்திஸ் இனத்தைச் சேர்ந்த மாசா அமீனி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குர்திஸ்களுக்கு ஏன் தனிநாடு கிடைக்கவில்லை? இதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் காணப்படுகின்றன. புவிசார் அரசியல். துருக்கி, ஈரான் போன்ற நாடுகள் தங்களது நிலப்பகுதியை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. குர்திஸ்தான் உருவானால் அது தங்கள் நாட்டின் பிளவுக்கு வழிவகுக்கும் என அவை அஞ்சுகின்றன.
இரண்டாவது, எண்ணெய் வளம். குர்திஸ்கள் வாழும் பகுதிகளில் அதிகப்படியான எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு வளங்கள் உள்ளன. இந்த வளங்களை இழக்க அந்த நாடுகள் விரும்புவதில்லை. மூன்றாவது, உள்நாட்டு பிரிவினைகள். குர்திஸ் குழுக்களுக்கு இடையிலேயே அரசியல் ரீதியான பல கருத்து வேறுபாடுகள் உள்ளன. இது அவர்களின் போராட்ட வலிமையை குறைக்கிறது. முடிவாக, குர்திஸ்களின் வரலாறு என்பது துரோகங்கள், போர்கள் மற்றும் இடைவிடாத போராட்டங்களால் ஆனது. அவர்கள் ஒரு தனி நாடு பெறுவார்களா அல்லது தாங்கள் வாழும் நாடுகளிலேயே சம உரிமை பெறுவார்களா என்பது காலத்தின் கையில் உள்ளது. மத்திய கிழக்கின் அரசியலை குர்திஸ்களை தவிர்த்துவிட்டு பார்க்க முடியாது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? குர்திஸ்களின் போராட்டம் பற்றி உங்கள் கருத்து என்ன? மறக்காமல் கீழே கொமெண்டில் பதிவு செய்யுங்கள். இது போன்ற ஆழமான வரலாற்று தகவல்களை பெற்றுக்கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்கள்.